உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்று ஒரு சோதிட தகவல் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக நாம் இந்த நட்சத்திர பலன்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் பூராட நட்சத்திரம். இந்த பூராடம் அப்படிங்கிறது வந்துங்க ஒரு சுக்கிரனுடைய நட்சத்திரம். பொதுவாக நம்மளுடைய மக்கள்கிட்ட ஒரு வழக்கு இருக்குது, பூராடம் நூலாடாது அப்படின்னு. அந்த பூராடம் நூலாடாது அப்படின்னா இந்த கொங்கு மண்டல பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நூலாடாதுனாக்கா என்ன சார், கல்யாணம் ஆகாதா, அல்லது க தாலி சரடு கயிறுன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் நூலும்பாங்க. அந்த மாதிரி கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்களாங்கிற மாதிரி ஒரு சந்தேகம். எதையுமே வந்துங்க ஒரு ஆய்வு நோக்கத்தோடு நம்ம பார்க்கணும். ஒரு பச்சாம்பசலித்தனமாக எதையாவது ஒன்று அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதை அப்படியே எடுத்துக்கிட்டு நாம் நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. பூராடம் அப்படிங்கிறது வந்துட்டு நூலாடாது அப்படிங்கிறத விட நூல் நாடாது, இதுதான் நூல் நாடாது அப்படிங்கிறத நம்ம ஆளுங்க நூலாடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கொஞ்சம் படித்தாலே அவங்க என்ன ஆயிடுறாங்க, அந்த படிப்பில் வந்துட்டு நிறைய படித்தவங்க மாதிரி ஆயிடுறாங்க. அதனால் அதிகமாக அவங்க நூல் நாட தேவையில்லை. அதனால் நிறைய குழந்தைகள் பார்த்திங்கன்னா சிறு வயசுல நல்ல பிரில்லியண்ட்டாக அந்த தனுசு ராசிக்காரர்கள் அந்த நல்ல படிப்பாளியாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை டப்புன்னு கேதர் பண்ணிக்குவாங்க. அதனால் அதிகமாக வந்து புஸ்தகத்தை வந்து இப்போ என் தம்பியெல்லாம் இருக்கான் தனுசு ராசி, அவன்லாம் வந்து ஒரு வருஷம் கூட ஃபெயிலே ஆகாமல் அவன் படித்து நான் அதிகமாக பார்த்ததில்லை. அவன் பாட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரெஃபர் பண்ணுவான், அப்புறம் புஸ்தகத்தை தூக்கி ஓரமாக போட்டுருவான். பார்த்தா பிகாமு எம்காமு எல்லாத்தையும் பாஸ் பண்ணிவிட்டு அப்படியான்ட்டான். ஆக அந்த நூல் நாடாது அப்படிங்கிறது தான் அதனுடைய கருத்து. சரி, இப்போ நாம் வந்து இந்த நூல் அந்த காலத்து நூல்களில் இந்த நட்சத்திர பலன்களை வந்து போடும் பொழுதுங்க ஒவ்வொரு பாத வாரியாக போட்டிருப்பாங்க. இதுதான் சில குணங்கள், அவங்களுடைய வெளிப்பாடுகள். அந்த வகையில் வரும்பொழுது தான் ஒரே மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் இருப்பதில்லை. ஏன்னா நம்ம வந்து பொதுவாக காமனாக நான் யூடியூப்பில் பேசியிருப்பேன், தனுசு ராசி செய்யக்கூடாதவை, தனுசு ராசியினுடைய குறைகள், குணங்கள் எல்லாமே பேசியிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்க்காதவங்கெல்லாம் வந்து பாருங்கள், என்னுடைய யூடியூப் சேனலில் போயிட்டு பாருங்கள். இப்போ இந்த பூராட நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதம். அப்போ இந்த ஒன்றாம் பாதம் என்றால் என்ன? நவாம்சத்தில் போய் பார்த்தீங்கன்னா பூராடம் ஒன்றாம் பாதம் அப்படிங்கிறது சிம்ம ராசியில் அந்த சந்திரன் இருக்கும். அதே மாதிரி இப்போ சிம்ம ராசியில் வந்து அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து ஒன்றாம் பாதத்தில் அங்கே இருக்கிறதுனால அதையும் கம்பேர் பண்ணிவிட்டு இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிரனையும் கம்பேர் பண்ணி இந்த ராசியினுடைய அதிபதி குருவையும் கம்பேர் பண்ணி மூன்று வகையான குணங்களை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம பலன்களை எடுக்கணும். அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். பூராட நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவன் அரைகுறையான பணிவினை தெரிவிப்பவன். எப்படி அது பணிவு, இந்த அரைகுறையான பணிவு ஏன் அந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னா, ரொம்ப கூல கும்பிடு போடுறதில்ல, ஒருத்தவன்கிட்ட போய் அப்படியே காலில் விழுந்துடுறதில்ல, ஒருத்தவங்களை அப்படியே வந்து ரொம்ப பணிவாக இருக்கிற மாதிரி நடித்து ஏமாத்துறது இல்லை. ஏன் அப்படின்னா அந்த ஒன்றாம் பாதம் வந்து நவாம்சத்தில் சிம்ம ராசியில் இருக்கும். நவாம்சமே என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் வந்துங்க ராசிக்கும் பலனை சொல்லிக்கிட்டு நவாம்சத்தில் இங்கே இருந்தால் அந்த பலன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நவாம்சம் என்பது வந்து பார்த்திங்கன்னா அங்குச பலன். இதுக்கு பேர் வந்து அங்குசம், நவ அங்குசம். ஒன்பது தான் எல்லா உலகமே ஒன்பதில் தான் இயங்கிக்கிட்டு இருக்குது. அந்த ஒன்பதில் வந்து இதை பிரித்து போடுறது தான் நவ அங்குசம். அப்போது அந்த சிம்ம ராசியினுடைய குணங்கள் வந்து அதிகமாக யார்கிட்டையும் அவங்க பணிவாக இருப்பதில்லை. அதனால் பணிவினை தெரிவிக்கும் குறை, அரைகுறையான பணிவினை, ஒரே அந்த அசால்ட்டாக பார்க்கும்பொழுது ஆ வணக்கம் வணக்கம் வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா, ஆ ரைட் ரைட், சரிங்க சரிங்க, ஆ பார்க்கலாம் பார்க்கலாங்க அப்படின்னு போயிட்டே இருக்கிறது தான். அதை அந்த அது மாதிரி எதற்கும் வழக்கு செய்பவன். நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், வில்லானை சொல்லில் வலை. தனுசு ராசிக்காரர்களை வந்து பேச்சில் ஜெயிக்க முடியாது. எதற்கும் வழக்கு செய்பவன். வழக்குனாக்கா கோர்ட்டு கேஸுன்னு எடுத்துக்கக்கூடாது. அந்த ஒரு தவறு நடக்குதுன்னா அது ஏன் நடந்தது, என்ன அதில் என்ன குற்றம், என்ன குறைகள், அதிகமாக அந்த குறைகளை கண்டுபிடிப்பவர்கள். அந்த குறைகளை வந்துட்டு நாம் கண்டுபிடிச்சு அதை பேசக்கூடியவர்கள். இதை சரியாக திருத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிறது, இது மாதிரிலாம் செய்யாதீங்க. அப்போ அதிகமாக அதை பேசக்கூடியவர்கள் ஒரு சிலர் இருப்பாங்க. அசால்ட்டாக அது யார் என்ன பண்ண நமக்கு என்ன, நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம்னு போவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க இருக்கிறது இல்லை. பிள்ளை பேர் இல்லாதவன், இது வந்து சரியானபடி நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா பிள்ளை பேர் வந்து நட்சத்திர பாதம்லாம் தீர்மானிக்காது. அது வந்து நம்ம ஹாரஸ்கோப் ஜாதகம் பார்க்கணும், லக்னத்துக்கு ஐந்தாம் பாவம் பார்க்கணும், வீரியஸ்தானம் பார்க்கணும், ஆண் ஜாதகத்துனா செவ்வாயை பார்க்கணும், குருவை பார்க்கணும், இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் இது நம்ம இதுலேருந்து இது எதனால் போட்டாங்கன்னு தெரியல. திறமையுடையவன், நல்ல திறமைசாலி. விரும்பும் வயதில்லாத மத்திம வயதை உடையவன். இது எனக்கு என்ன சொல்கிறாங்கன்னே தெரியல. விரும்பும் வயதில்லாத மத்திம வயதை உடையவன். இதனுடைய மீனிங் அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறது. விரும்பும் வயது என்றால் என்ன? விரும்பும் வயதில் இல்லாத மத்தியம வயதை உடையவன் சொல்கிறாங்க. ஆக இந்த ஒன்றாம் பாதத்தில் வந்து அவங்க சொன்ன விஷயங்கள் வந்து அரைகுறையான பணிவினை தெரிவிக்கக்கூடியவர், எதற்கும் வழக்கு செய்பவர், அப்படி ரெண்டு விஷயங்கள் உண்மை. திறமையுடையவர் உண்மை. அடுத்தது பிள்ளை பேர் இல்லாதவர்னு சொல்லக்கூடாது. அது வந்து ஜாத இந்த நட்சத்திர பாதம் வந்து தீர்மானிக்காது. இரண்டாம் பாதத்தில் பிறந்தவன் யோகியை போன்றவன். யோகியை போன்ற பொதுவாகவே இந்த தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே இந்த இறையாண்மை, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, அவங்க அந்த ம அந்த மதத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள், இறை கொள்கைகள், தனக்கு பிடித்த இறையாண்மை எடுத்துக்கொள்ளுதல் அதில் இருப்பாங்க. சித்தர்கள் மாதிரி தன்னை நினச்சிக்கிறவங்களும் இருக்காங்க, ஞானிகள் மாதிரி நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த இரண்டாம் இப்போ இது என்ன பிரச்சனைனா, ஒரு சிலர் வந்து கல்யாணமே பண்ணிக்க மாட்டாங்க, பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. சில தனுசு ராசிலாம் நான் பார்த்துருக்கேன். அப்புறம் அவங்களாம் நிறைய கவுன்சிலிங் கொடுத்து மாற்றி அதுக்கப்புறமா கல்யாணத்துக்கெல்லாம் ஒத்துக்க வச்சோன்னு வைங்களேன். ஆக இரண்டாம் பாதத்தில் போய் யோகியை போன்றவன் அழகுள்ளவன். பட் அழகு அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல சுக்கிரன் ப்ளஸ் குரு ப்ளஸ் புதன் மூணு ஒன்றா சேருது. நவாம்சத்தில் கன்னிராசியில் இருக்கும் சந்திரன் இரண்டாம் பாதம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிநேகிதர் இல்லையாம்.
இவனுக்கு சிநேகிதர் இல்லையாம். அப்படின்னா என்ன? ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் இல்லை அப்படின்னா அது மாதிரி எடுத்துக்க கூடாது. இவங்களுடைய மேனரிசம், இவங்களுடைய ஸ்டைல், இவங்களுடைய விருப்பு வெறுப்புகளை புரிந்தவர்கள்ட்ட மட்டும்தான் அவங்க பழகுவாங்க. அது எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவங்ககிட்ட பழக்க வழக்கம் வச்சுக்க மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க மெயினாக. அதில் வந்து பூராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் உள்ளவங்களும் இந்த மாதிரி சிநேகிதர்கள் இல்லை அப்படின்னு. தனக்கான திடமான வேசிகளுடன் தொடர்புள்ளவன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஏன் எழுதுனாங்கன்னு தெரியல. திடமான தனக்கான இந்த மாதிரியான தொடர்புகள் அப்படிங்கிறது மேக்சிமம் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன என்னுடைய ஆராய்ச்சியில் நான் பார்த்ததில் அது மாதிரிலாம் கிடையாது. தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப பியூராக நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்கக்கூடிய மனிதர்கள். அந்த காலத்தில் யாராவது சிலர் செய்யக்கூடிய தவறுகளை ஆய்வு செய்து அந்த நூல்களில் எழுதப்பட்டிருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வந்து விரும்பிய பலன்களை சேரும்படியானவன். அவருக்கு என்ன தேவையோ, ஏன்னா சுக்கிரனுடைய ஸ்டார் லார்டு வந்து சுக்கிரன். அவர் என்ன லக்ஸூரியாக வாழணும். அவர் வந்து அவர் போடுற ட்ரெஸ் எனக்கு தெரிஞ்சு பூராட நட்சத்திரம் ஒரு நண்பர் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா சர்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மடிப்பு கலையாமல் இருக்குங்க. அந்த கொஞ்சம் கூட அந்த கசங்கிய நிலையில் இருக்காது. அழுக்கு ஆடைகளை போட மாட்டார். அந்த செப்பல் போட்டிருந்தாருன்னா செருப்பு பார்க்குறதுக்கு டெய்லி அதை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி தான் போடுவார். அப்போது எப்போதுமே தன்னை வந்து முகத்தில் தாடிகள்லாம் இல்லாமல் அழகாக ம மழ மழன்னு ஷேவிங் பண்ணிக்கிட்டு ஒரு அந்த தன்னுடைய இதில் பார்த்தீங்கன்னா விரும்பு விரும்பிய பலன்கள் சேரும்படியானவன். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த பலன்களெல்லாம் அவங்க அடைஞ்சிடணும் லைஃப்பில் அப்படின்னு நினைப்பாங்க. இதெல்லாம் பூராட நட்சத்திரத்தினுடைய கொள்கை. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர் நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எங்கே இருக்குன்னா துலாம் ராசியில் இருக்கும். சுக்கிரன் ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் குரு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். மாற்றமே இல்லாத சுகபோகமுடையவன். கரெக்ட். ரெண்டு சுக்கிரன் இல்லையா, மாற்றமே கிடையாது சுகபோகத்துக்கு அனுபவிக்கிறதுல. எல்லாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நல்ல அறுசுவை உணவு, நல்ல ஆடை ஆபரணம், நல்ல வாகன வசதிகள், நல்ல வசதி வாய்ப்புகள், நல்ல பண புழக்கங்கள், இது எப்படியாவது அவங்களுக்கு இருக்கும். சரி, நல்ல செல்வம் உடையவர். அதே மாதிரி இது அவனுக்கு தாய் வாலிப வயதில் மரணமாவாள். இதெல்லாம் எடுத்துக்க கூடாது, இதை நீங்கள் பார்க்கவே கூடாது இதெல்லாம். ஏன்னா அவரவருடைய கர்மா அவரவருடைய ஜாதகம் இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் அந்த காலத்தில் ஏதோ இடைச்சொற்கள் மாதிரி இந்த பிட்டு மாதிரி சருகி இருக்கிறாங்க. இதெல்லாம் அந்த நட்சத்திர பலன்களை நீங்கள் எடுத்துக்கவே கூடாது. வளரும் பெரு நோயை உடையவன். நோய் நோய் தீர்மானிக்கிறதுக்கு இதில் நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது. இதில் ஜாதக ரீதியாக நம்ம அனலைஸ் பண்ணணும். குணம் உள்ளவன், நல்ல குணமுடையவர்கள், இதெல்லாம் எடுத்துக்கலாம். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நான்காம் பாதத்தில் பிறந்தவர் குறித்து பேர் சொல்ல முடியாத சதையில் நோய் வலி உள்ளவன். இது எப்படி ஆராய்ச்சி பண்ணாங்கன்னு தெரியல.
அதாவது நவாம்சத்தில் வந்து அது செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கும், ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் குரு. குறித்து பெயர் சொல்ல முடியாத, இப்போ அந்த கொரோனா வைரஸ்லாம் வந்திருக்கு பார்த்தீங்களா, இது மாதிரி ஏதாவது வைரஸ் நோய்கள்லாம் அந்த காலத்தில் சொல்லியிருப்பாங்களாட்டிருக்கு. அந்த மா அந்த காலத்தில் அது பெயர் சொல்ல தெரியாத நோய்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பெயர் சொல்லாத நோய்கள்னு ஒன்று இருக்கும். அந்த காலத்தில் கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நோய் உள்ளவங்கள்ட்ட வந்து அந்த இவங்கள்ட்ட அந்த இவங்க இருக்காங்க இல்லையா, அந்த மண் பானை செய்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் தேங்காயெல்லாம் கொடுத்துட்டு அவங்க அந்த இது ஒன்று வச்சுருப்பாங்க, அந்த பேஸ்ட் மாதிரி அந்த பானைக்கெல்லாம் தடவுறது. அந்த பேஸ்ட் எடுத்து தடவி விட்டாங்கன்னா சரி. அதுக்கு இதுக்கு பேர் வந்து என்ன நோய் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெயர் சொல்லாத நோய். அதுக்காக அவங்க வைத்தியம். ஒருவேளை அது மாதிரி நோய்கள் வரும்னு கூட எழுதியிருக்கலாம். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா திருட்டுத்தனம் உடையவன். மேக்சிமம் இந்த மாதிரியான மனிதர்கள்ட்ட திருட்டுத்தனம் இருப்பதில்லை. அதில் செவ்வாய் அந்த இடத்துல வர்றதுனால அவங்க செவ்வாய் ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் குரு மூணு காம்பினேஷனில் செவ்வாய் சில நேரங்களில் அதெல்லாம் செய்யும் அப்படிங்கிறதுனால திருட்டுத்தனம் உள்ளவன் அப்படின்னா திருடுவாங்கன்னு எடுத்துக்கக்கூடாது. சில விஷயங்களை வந்து அவங்க மறைக்கலாம், மற்றவங்களுக்கு தெரியாமல் அதை ஏன் போய் தேவையில்லாமல் சொல்லிக்கிட்டு அப்படின்னு அவங்களுக்குள்ளாரே வச்சுக்கிறது, அதை கூட திருட்டுத்தனம்னு எடுத்துக்கலாம். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பேச்சில் பிறரை அபவாதம் பேசக்கூடியவன். அபவாதம் அதாவதுங்க பேசு பேசும்போதுங்க வில்லானை சொல்லில் வளைன்னு சொல்லியிருக்கோம். யாராவது தப்பாக தவறுதலாக ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சது அப்படின்னா அவங்கள அப்படியே கீழே போட்டு உடைச்சிருவாங்க. அவங்கள வந்து எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் அடுத்த நிமிஷம் என்ன ஆகிடுவாங்க, கீழே போட்டுருவாங்க. அவன் வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லை, அவன் ஃப்ராடு, ஏமாத்துக்காரன். அதனால் வந்துட்டு இது கொஞ்சம் கரெக்டாக அவங்க சொல்கிறாங்க. சரிங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பலவான். ஓகே, சிறு வயதில் தந்தையை இறக்க பெறுபவன். இதெல்லாம் தயவுசெய்து எடுத்துக்கூடாதுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அவங்களுடைய அவங்களுடைய தகப்பனார்லாம் எழுபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் தான் இறந்து போனார். இப்படி இப்படி யாராவது எங்கேயாவது ஒரு சில இடங்களில் நடக்கிறது வந்து இந்த நூல்களில் வந்து இந்த மாதிரி எழுதிட்டோம்னா சோதிடர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா நட்சத்திர பலன் அப்படின்னு போட்டு நாலு பாதத்தையும் உள்ளதை நோட்டில் எழுதுவாங்க. அந்த நோட்டில் எழுதிட்டாங்கன்னா இது அவங்க அப்பா குழந்தைக்கு ஜாதகம் ஒரு வயசானதுக்கப்புறம் எழுதிட்டு வந்து படித்து பார்த்தாருன்னா என்ன ஆகிறது, சிறு வயதிலேயே தந்தை இறக்க பெறுபவன். இதெல்லாம் அவர் அதுலேயே ஹார்ட் அட்டாக் வந்துடும் அதை படித்து பார்க்கும்போதே. அதனால் இதெல்லாம் வந்து உண்மை இல்லை. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா துரோகம் செய்பவன். மேக்சிமம் தனுசு ராசிக்காரர்கள் துரோகியாக இருக்க முடியாது. அந்த நாலாம் பாதம் செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கிறதுனால துரோகம், செவ்வாயும் துரோகம் செய்யாது, அந்த ஸ்பாட்டில் பனிஷ்மெண்ட் கொடுத்துரும். இது ஏன் அவங்க எழுதியிருக்காங்கன்னு தெரியல. சரி, இது இந்த மாதிரியான இயல்புகள் எல்லாமே இருக்கும் பொழுதுங்க நல்ல விஷயங்களை நாம் வந்து அதை எடுத்துக்கணும். அதில் உள்ள தீய விஷயங்கள்னு போட்டு நம்ம ஒரு காலத்தில் அதை படிக்கும் பொழுது அது மனசு வந்து வருத்தப்படுவோம், அந்த நட்சத்திரக்காரங்க அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு. அதனால் என்னுடைய லக்கணம் அப்படி தான் வந்துட்டுங்க. அந்த எழுதும் பொழுது ரெண்டு நிமிஷம் மகர லக்கணம் மீனராசின்னு போட்டாங்க. நான் அந்த மாதிரி ஜோதிடம் கற்றுக்கும் போது இந்த லக்கணத்தினுடைய குணங்கள், அந்த நட்சத்திரத்தினுடைய குணங்கள்லாம் ஆய்வு செய்யும் பொழுது எனக்கு அது மாதிரியே இல்லை. இது என்னடா அப்படி இருக்குன்னு பார்த்தா அப்புறம் தான் ஆராய்ச்சி பண்ணால் எங்கள் ஃபாதரில் கடிகாரம் கட்ட வரானா இல்லை, பன்னெண்டு பத்துன்னு போட்டால் மகர லக்கணம், பன்னெண்டு எட்டுக்கு பிறந்த தனுசு லக்கணம். இந்த கஸ்பில் நான் பிறந்திருக்கேன். அப்போ தனுசு லக்கணம்னு தூக்கி எடுத்து போட்டு அதுபடி எல்லாத்தையும் வாசிச்சோம்னா எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஆய்வு செய்ய வேண்டும். நட்சத்திரத்தினுடைய பலன்களை அப்படியே நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. இன்னொரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.